இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் தாங்க. ஸோ டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எண்பத்தி எட்டு கிலோவில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. ஸோ இப்போ பக்கத்தில் லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ இருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா எழுபது கிலோ இருக்கும்போது எடுத்தது. ஸோ கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு கிலோலேருந்து எழுபது கிலோ வர்றதுக்கு எனக்கு எட்டு மாதம் டைம் எடுத்துச்சு. ஸோ பதினெட்டு கிலோ பக்கம் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். ஸோ நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் ஒரு டயட் சார்ட் மூலமாக நான் வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். ஸோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக போன தடவை வெயிட்லாஸ் சேலஞ்சு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், உங்களுடைய டயட் சார்ட் எல்லாமே பார்த்து நான் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ அவரை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன், பட் காண்டாக்ட் பண்ண முடியலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் போன மாதத்தில் எக் டயட் சார்ட், இந்த முட்டையை வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டயட் சார்ட் நான் கொடுத்துருந்தேன். அந்த டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணி ஒருத்தர் எண்பத்தி நாலு கிலோலேருந்து எழுபத்தி நாலு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பத்து கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரே மாதத்தில். ஸோ இங்கே வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். நிறையா பேருக்கு டயட் சார்ட் இருந்தால் பெட்டராக இருக்குமே ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சிலர் ஃபாலோ அப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லையே, நான் பெட்டராக இருக்குமே ஃபீல் பண்ணுவேன். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள். ஸோ இதில் உங்கள் எல்லாருக்குமே நான் வெயிட்லாஸ் சேலன்ஜ் ஒன்று ஆரம்பித்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எப்போது வெயிட்லாஸ் சேலஞ்சை ஆரம்பிக்கலாம், என்னென்ன மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாது, இது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஜீரோ சுகர் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் வெயிட்லாஸ் சேலஞ்சு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் லைக்கு ஆயிரம் கமெண்ட் பக்கம் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. அதனாலேயே இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்கள் எல்லாத்துக்குமே ரீப்ளை பண்ணி என்னோடய சப்போர்ட் உங்களுக்கு தெரிவிச்சிருந்தேன். இப்போது வெயிட்லாஸ் சேலஞ்சு நாம் எப்போ ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு இந்த வீடியோ வரும். இந்த வீடியோ எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு எப்போவுமே அப்லோட் ஆகிடும். உங்களுக்கு வெயிட்லாஸ் சேலஞ்சு வீடியோ ஒரு நாளைக்கு முன்னாடியே காலையில் ஒன்பது மணிக்கு நான் ரெகுலராக அப்லோட் பண்ணிடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி நீங்கள் டயட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நவம்பர் மாத இறுதி, அதாவது முப்பதாவது நாள் காலையில் ஒம்பது மணிக்கு உங்களுக்கு வீடியோ வரும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் அடுத்தடுத்த நாள் ஒம்பது மணிக்கு உங்களுக்கு முன்னாடி வீடியோ வந்துடும். அந்த வீடியோவை பேஸ் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்த நாள் நீங்கள் டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே வெயிட் லாஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நிறைய பேர்னால வெயிட் லாஸ் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபாலோஅப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன் இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால அந்த வெயிட்லாஸ் சேலஞ்சாக ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே பாதியிலே ட்ராப் ஆகிறது நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆக்டிவிட்டி நான் வைக்க போகிறேன். ஸோ இந்த ஆக்டிவிட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டே ஒன்லேருந்து டே முப்பத்தி ஒன்று வரைக்கும் கண்டிப்பாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். அதுவே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஒரு கற்பனையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போது வெயிட்லாஸ் சேலஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு WhatsApp குரூப் ஓப்பன் பண்ண போகிறேன். ஆரம்பிக்க போகிறது கிடையாது, ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கிங்க. அதாவது இப்போது ஒரு வெயிட்லாஸ் சேலஞ்சுன்னு சொல்லி ஒரு WhatsApp குரூப்பு ஓப்பன் பண்ணலாம். அந்த WhatsApp குரூப்பில் நீங்கள் டெய்லியும் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு பத்து பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணி நான் இன்றைக்கி ஒரு தௌசண்ட் ஸ்டெப்பு நடந்திருக்கேன், என்னோடய வெயிட்லாஸ் சேலஞ்சு நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவீங்க. இன்னொருத்தர், ஆகா நாம் இன்னும் வெயிட்லாஸ் சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணவே கிடையாது, அவங்க தௌசண்ட் ஸ்டெப் நடந்திருக்காங்க, அட்லீஸ்ட் நான் ஒரு டூ தௌசண்ட் ஸ்டெப்னாச்சும் நடக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைப்பீங்க. இன்னொருத்தர், நான் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்னாச்சும் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதே மாதிரி ஒருத்தர் WhatsApp குரூப்பில் ஒரு ஃபுட் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதை பார்த்தோன்னே ஆகா அவங்க எப்படி சாப்பிட்றாங்களா, நாமளும் அதே மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மோட்டிவ் கிடைக்கும். ஸோ இப்படி மாறி மாறி வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் போடுறதும் அதை பார்த்து இன்னொருத்தரும் ஒரு மோட்டிவேஷன் ஆகி அவங்க ஃபாலோ பண்ணுறதும், நீங்கள் ஸ்டெப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போதும் வாக்கிங் போகும்போதும் எக்ஸசைஸ் பண்ணும்போதும் நீங்களாம் அதை போடும்போது அதை பண்ணாதவங்க கூட பண்ணுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் ஒரு ரிட்டர்னாக நடக்க நடக்க நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா குரூப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதுக்காக WhatsApp குரூப் உங்களுக்கு ஓப்பன் பண்ண போகிறோன்னான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரோ ஃபோட்டோவா எதுவுமே தேவை கிடையாது. இதெல்லாம் ஃப்ரீயாக நான் உங்களுக்கு பண்ண போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆயிரம் பேராக இருக்கலாம், பத்தாயிரம் பேராக இருக்கலாம், ஒரு லட்சம் பேராக கூட இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது டெய்லி டெய்லி நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லுவேன். அது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச டார்கெட்டு வச்ச வெயிட்டை உங்களால் கண்டிப்பாக குறைக்க முடியும். இது சாத்தியம்தான். உங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி வேணும் அப்படின்னா I need activity அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு தெரிய வரும் எத்தனை பேர் இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு. ஸோ சப்போஸ் நிறையா பேர் இதை கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுங்கள் I need activity அப்படின்னு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து சும்மா பார்ப்பீங்க, வெயிட் லாஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சும்மா பார்த்துட்டு இருப்பீங்க. யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் தெரியும் எத்தனை பேர் வந்துட்டு இதில் கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வரும்.
இந்த வெயிட்லாஸ் சேலஞ்சில் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு நாளும் நான் டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான உணவுகள் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய டயட்டில் இட்லி, தோசை கம்பல்சரி இருக்கும். ஸோ இது இல்லாமல் டயட் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ எல்லாருமே டயட்டை ஃபாலோ பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் டீ காஃபியும் நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு சிலர் டீ காஃபி அடிக்டாக இருப்பாங்க. இந்த டீ காஃபியை எந்த டைமில் குடிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வெயிட்லாஸ் சேலஞ்சில் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அதுக்கப்புறம் உங்களோட டயட்டில் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சை பட்டாணி இதை எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதுவும் நமக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணவில் கண்டிப்பாக சாப்பாடு இருக்கும், சப்பாத்தியும் இருக்கும். கார்போஹைட்ரேட்ஸ் இல்லாமல் டயட் நான் கொடுக்க மாட்டேன். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் முட்டை, சிக்கனு, மீன் அது மாதிரி வெரைட்டியாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வெஜிடேரியனாக இருக்கேன், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஃபுட்டு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் நான் சேர்த்தே தான் நான் டயட் கொடுக்க போகிறேன். ஸோ பன்னீர், சோயா, அதுக்கப்புறம் மீல் மேக்கர், இது எல்லாமே உங்களுக்கு டயட் சார்ட்டில் வரும். இன்னும் அடிஷ்னலாக நான் நிறைய கொடுப்பேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய டயட் சார்ட்டில் நட்ஸு கம்பல்சரி இருக்கும். ஸோ பாதாம், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் ஒரு நூறு கிராம் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அது மட்டும் போதும். அப்புறம் பழ வகைகள் என்ன மாதிரி இருக்கணும் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், வாழைப்பழம், வெள்ளரிக்காய், ஆப்பிள், திராட்சை, அதுக்கப்புறம் மாதுளம்பழம், இது மாதிரி இருக்கும்.
வெயிட்லாஸ் சேலஞ்சு டிசம்பர் ஒன்றில் ஆரம்பித்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு நாள் டெய்லி டெய்லியுமே காலையில் உங்களுக்கு ஒன்பது மணிக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். ஒரு நாளுக்கு முன்னாடியே வீடியோ உங்களுக்கு வந்துடும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு மெசேஜுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது பர்சனல் டயட் சார்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பர்சனல் டயட் சார்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பர்சனலாக உங்களை ஃபாலோ அப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன் இது எல்லாமே கொடுத்து வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு தைராய்டு இருக்கலாம், diabetes, fatty liver, P C O D, irregular periods எதுவாக இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது. இதெல்லாமே வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒன்று பண்ணாவே எல்லாமே சரியாக போயிடும். ஸோ ஒரி பண்ண வேண்டாம். எல்லாருமே வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அடுத்ததாக வெயிட்லாஸ் சேலஞ்சு டே ஒன்றில் நம்ம பார்ப்போம். Thank you.